நமஸ்காரம். திருப்பாவை 6வது பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகழ்ந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். விளக்கம். பொழுது விடிந்தது. பறவைகள் எல்லாம் கீசு கீசு என்று ஒலி எழுப்புகின்றன. பறவை அரசனாம் கருடனை வாகனமாய்க் கொண்ட புள்ளரையன் ஆலயத்தில் வெள்ளை சங்கு முழங்குகின்றது. அது தூங்கும் அனைவரையும் எழுந்து ஆலயத்திற்கு வாவென்று அழைப்பது போல் உள்ளது. ஆண்டாளின் தோழி இன்னும் படுக்கையை விட்டு எழவில்லை. ஆண்டாள் அவளை பார்த்து சொல்கிறாள், ஏ பெண்ணே, எழுந்திரு. வஞ்சகமாய் கொல்வதற்காக அனுப்பப்பட்ட அரக்கி பூதனையின் முளைப்பாலுண்டு அவளை கொன்ற கண்ணனை, சகடாசுரனை காலால் உதைத்து அழித்த பரந்தாமனை, பாற்கடலில் ஆதிசேஷன் மேல் துயிலும் வித்தகனை தங்கள் உள்ளத்தில் தியானித்து யோகிகளும் முனிவர்களும் ஹரி ஹரி என்று பேரிரைச்சலுடன் சொல்லித் தொழும் சப்தம் உன் காதுகளுக்கு கேட்கவில்லையா? எழுந்திரு, உள்ளம் குளிர்ந்து மார்கழி நோன்புக்கு செல்வோமாக என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு தீராத நோய் தீரும், மன அமைதி கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகழ்ந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.